எஸ்தரின் புத்தகம் இது வேதாகமத்தில் உள்ள மிகவும் பரவசமூட்டும் மற்றும் வழக்கத்திற்கு மாறான புத்தகங்களில் ஒன்றாகும். இந்த சம்பவம் இஸ்ரவேலர்கள் தங்களுடைய தேசத்திலிருந்து பாபிலோனுக்கு சிறைப்பிடிக்கப்பட்டு 100 ஆண்டுகளுக்கு பிறகு நடந்தது. அதோடு சில யூதர்கள் எருசலேமுக்கு திரும்பி வந்துட்டாங்க. எஸ்ராவையும் நெகேமியாவையும் நினைவில் கொள்ளுங்கள். ஆனால் பலர் திரும்பி வரல. அதனால எஸ்தர் புத்தகம் பண்டைய பெர்சிய பேரரசின் தலைநகரான சூசானில் வாழ்கின்ற ஒரு யூத சமுதாயத்தை பற்றியது. இந்த சம்பவத்தின் முக்கிய கதாபாத்திரங்கள் இரண்டு யூதர்கள், மொர்தெகாய் மற்றும் அவருடைய உறவு பெண் எஸ்தர். பின்பு பெர்சியாவின் ராஜா இருக்காரு. அவர் இந்த சம்பவத்தில் குடிபோதையில் எதையும் செய்யும் ஒரு நபர். அதோடு பெர்சிய அதிகாரி ஆமான் இருக்காரு. அவர் ஒரு தந்திரமான வில்லன். இப்போ இது வேதாகமத்துல ஆர்வத்தை அதிகரிக்கும் ஒரு புத்தகம். முக்கியமா தேவன் இங்க ஒருபோதும் குறிப்பிடப்படல, ஒரு முறை கூட இல்ல. இது வித்தியாசமாக உங்களுக்கு படலாம். அதாவது வேதாகமம் என்பது தேவனை பற்றியது இல்லையா? ஆனா இது நூலாசிரியருடைய ஒரு புத்திசாலித்தனமான உத்தியாகும். அதோடு அவருடைய பெயரும் அறியப்படல. இது தேவனுடைய செயல்களை தேடி கண்டறியும்படியாக இந்த சம்பவத்தை படிப்பதற்கான ஒரு அழைப்பாகும். அதனுடைய அறிகுறிகள் எல்லா இடங்களிலும் இருக்கின்றன. இந்த சம்பவம் மிகவும் வித்தியாசமான மேற்கோள் காட்டும் தற்செயல் மற்றும் முரண்பாடான தலைகீழான மாற்றங்கள் நிறைந்ததாக இருக்குது. மேலும் இவை அனைத்தும் தேவனுடைய நோக்கத்தை செயலில் பார்க்க உங்களை தூண்டுகின்றன. ஆனா காட்சிகளுக்கு பின்னாலதான் நாம சம்பவத்துக்குள்ள போகலாம். மொத்தம் 187 நாட்கள் நீடிக்கும் இரண்டு பெரிய விருந்துகளை பெர்சியாவின் ராஜா அறிவிப்பதோடு புத்தகம் ஆரம்பமாகுது. மற்றும் இவையெல்லாம் அவருடைய மகத்துவத்தையும் பிரமாதத்தையும் காண்பிக்கும் பிரம்மாண்ட நோக்கத்திற்காகத்தான். பெரிய விருந்தின் கடைசி நாளில் அவர் உண்மையிலேயே குடித்திருந்தார். அதோடு அவருடைய மனைவியாகிய ராஜஸ்திரீ வஸ்தி விருந்தில் தோன்றி அவளுடைய அழகை காட்ட வேண்டும் என்று அவர் கேட்டாரு. அவள் மறுக்கிறாள். அதனால குடிபோதையின் கோபத்தில் ராஜா வஸ்தியை பதவி நீக்கம் செய்து பெர்சிய ஆண்கள் அனைவரும் இப்போ தங்களுடைய சொந்த வீடுகளுக்கு அதிகாரிகளாக இருக்க வேண்டுமென்ற வேடிக்கையான ஆணையை பிறப்பிக்கிறாரு. பின்பு அவர் ஒரு புதிய ராஜஸ்திரீயை கண்டுபிடிக்க விரும்புவதால அவர் ஒரு அழகு போட்டியை நடத்துறாரு. இது மிகவும் மோசமான இசை நாடகத்தை போன்றது. ஆனா இங்கதான் நாம் எஸ்தர் மற்றும் மொர்தெகாய் ஆகியோருக்கு அறிமுகப்படுத்தப்படுகிறோம். எஸ்தர் தன்னோட யூத அடையாளத்தை மறைத்து அழகு போட்டியில் கலந்து கொண்டு வெற்றியும் பெறுகிறாள். ராஜா எஸ்தர் மீது அதிக ஆர்வம் கொண்டதால அவளை பெர்சியாவின் புதிய ராஜஸ்திரியாக இருக்கும்படி உயர்த்துறாரு. இப்போ இதுக்கப்புறம் இன்னும் தற்செயலா ராஜாவை கொலை செய்ய சதி செய்யும் இரண்டு அரசு காவலர்கள் பேசுவத மொர்தெகாய் கேட்க வேண்டியதாயிடுச்சு. அதனால மொர்தெகாய் எஸ்தரிடம் சொல்கிறார். அவள் தன்னுடைய முறை வரும்போது அதை ராஜாவுக்கு தெரிவிக்கிறாள். ராஜாவின் உயிரை காப்பாற்றியதற்கு காரணம் மொர்தெகாய் தான் என்றும் குறிப்பிடுகிறாள். இப்போ ஆரம்பத்திலிருந்தே தேவன் எங்கும் குறிப்பிடப்படல. ஆனா இவையெல்லாம் திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரியுது.
தேவன் என்ன செய்ய போகிறார்? நீங்க தொடர்ந்து படிக்க வேண்டும். நாம அடுத்ததா ஆமானுக்கு அறிமுகப்படுத்தப்படுகிறோம். அவன் உண்மையிலேயே பெர்சியன் அல்ல, அவன் ஆகாகியன் என்று அழைக்கப்படுகிறான். அவன் பண்டைய கானானியர்களின் சந்ததியில் வந்தவன். முதல் சாமுவேல் 15ஆம் அதிகாரத்தை நினைத்து பாருங்க. ராஜா ஆமானை ராஜ்யத்தின் மிக உயர்ந்த பதவிக்கு உயர்த்துகிறான். அதோடு எல்லோரும் ஆமானுக்கு முன்பாக மண்டியிட வேண்டும் என்று ராஜா சொல்றாரு. மொர்தகாய் ஆமானை பார்க்கும்போது மண்டியிட மறுக்கிறான். அது நிச்சயமாக ஆமானுக்கு ஆத்திரத்தை கொண்டு வருது. அதோடு மொர்தகாய் யூதன் என்று அவனுக்கு தெரிந்ததும் யூத மக்கள் அனைவரையும் அழிக்கும்படி இந்த பைத்தியக்காரத்தனமான ஆணையை அமல்படுத்த ஆமான் ராஜாவை வற்புறுத்துகிறான். யூதர்களை நிர்மூலமாக்கும் அந்த தேதியை தீர்மானிக்க ஆமான் பகடையை உருட்டுகிறான். ஒரு பகடை என்பது எபிரேய மொழியில பூர் என்று அழைக்கப்படுது. அதை பற்றி பிறகு பார்க்கலாம். 11 மாதங்களுக்கு பிறகு ஆதார் மாதம் 13ஆம் தேதி எல்லா யூதர்களும் மரித்து போவார்கள். ஆமானும் ராஜாவும் தங்களுடைய பயங்கரமான தீர்மானத்தை கொண்டாட ஒரு குடிக்கும் விருந்தை வைத்தார்கள். அதனால இப்ப கவனம் முழுசும் யூத மக்களுக்கு ஒரே நம்பிக்கையாக இருக்கும் மொர்தகாய் மற்றும் எஸ்தர் பக்கம் திரும்புது. எஸ்தர் தனது யூத அடையாளத்தை ராஜாவுக்கு வெளிப்படுத்தப் போவதாகவும் அதோடு ஆணையை மாற்றி அமைக்கும்படி கேட்கப் போவதாகவும் அவங்க ஒரு திட்டத்தை உருவாக்குறாங்க. ஆனா ராஜா அனுமதி இல்லாம ராஜாவை அணுகுவது என்பது பெர்சிய சட்டத்தின்படி ஒரு மரணத்திற்குரிய செயலாகும். அதனால ஒரு முக்கிய அறிக்கையில் ஒருவேளை எஸ்தர் அமைதியா இருந்தாலும் யூதர்களுக்கான ரட்சிப்பு வேறொரு இடத்திலிருந்து வரும் என்று மொர்தகாய் நம்பிக்கையை வெளிப்படுத்துறாரு. அப்புறமா மொர்தகாய் ஆச்சரியத்தோடு சொல்றாரு, யாருக்கு தெரியும், இந்த தருணத்திற்காக தான் நீ ராஜஸ்திரியாக ஏற்படுத்தப்பட்டிருக்கலாம். அவளுடைய அற்புதமான வார்த்தைகளால அவள் ராஜாவிடம் செல்வதை நோக்கமாக கொண்டாள். எஸ்தர் துணிச்சலோடு பதில் சொல்கிறாள், நான் செத்தாலும் சாகிறேன். இப்போ நடப்பது என்னன்னா, ஆமானுடைய எல்லா தீய சதி திட்டங்களும் தலைகீழாக மாறுவதை பார்க்கிறோம். எஸ்தர் முதல் விருந்துல ராஜாவையும் ஆமானையும் அழைக்கிறாள். அதோடு மறுநாள் ஒரு பிரத்யேக விருந்துல அவர்கள் இருவரிடமும் ஒரு சிறப்பு வேண்டுகோளை வைக்க விரும்புவதா அவள் சொல்கிறாள். ஆமான் நன்றாக குடித்துவிட்டு விருந்தை விட்டு வெளியேறி வாசலிலே மொர்தகாயை பார்க்கிறான். அவன் கோபத்தில் புகைகிறான். மொர்தகாயை காலையில் தூக்கி தண்டிக்கும்படி ஒரு உயரமான தூக்கு மரத்தை செய்யும்படி உத்தரவிடுகிறான். யூதர்களுக்கும் மொர்தகாய்க்கும் காரியங்கள் மோசமாகிவிட்டது போல தெரியுது. ஆனா திடீர்னு சம்பவம் மையமாகுது. ராஜாவால தூங்க முடியாத அந்த இரவுல அது நடக்குது. மேலும் நல்ல படுக்கை நேர வாசிப்புக்காக அரசர்களின் நாளாகம புத்தகம் அவருக்கு வாசிக்கப்படுது. மொர்தகாய் ராஜாவோட உயிரை எப்படி காப்பாற்றுகிறார் என்பதை பற்றி அவர் கேட்க வேண்டியதாயிற்று. அவர் எல்லாவற்றையும் மறந்து போயிருந்தாரு. காலையில மொர்தகாயை தூக்கிலிட சொல்வதற்காக ஆமான் நுழைகிறான். ராஜா அந்த தருணத்துல தனது உயிரை காப்பாற்றியதற்காக மொர்தகாயை வெளிப்படையாக கௌரவப்படுத்தும்படி ஆமானுக்கு ஆணையிடுறாரு. அதனால இப்போ ஆமான் மொர்தகாயை ஒரு அரச குதிரையில் நகரத்தை சுற்றி அழைத்து சென்று அனைவரிடமும் அவனை புகழ்ந்து பேசும்படி சொல்ல வேண்டும். இப்போ சம்பவத்தின் இந்த தருணம்தான் முழு புத்தகத்திற்கும் ஒரு மையமாகும். இது ஆமானின் வீழ்ச்சியையும் மொர்தெகாய் அதிகாரத்திற்கு உயர்வதையும் காண்பிக்குது. இது எப்படி செயல்படுது என்பதை பாருங்க. அடுத்த நாள் எஸ்தருடைய இரண்டாவது விருந்து. அதனால ராஜாவும் ஆமானும் வராங்க. எஸ்தர் முதலாவது அவள் யூதப்பெண் என்பதை ராஜாவுக்கு தெரிவிக்கிறாள். இரண்டாவதா எஸ்தரையும் ராஜாவின் உயிரை காப்பாற்றிய மொர்தெகாய் மற்றும் எல்லா யூதர்களையும் கொலை செய்யும்படி ஆமான் ஆணை பிறப்பித்தான் என்பதையும் சொல்கிறாள். இப்போ ராஜா அதிகமாக குடித்திருந்தான். அதனால இந்த செய்தியை கேட்டதும் அவர் இன்னும் அதிகமான குடிவெறியில் ஆத்திரமடைகிறார். அதோடு மொர்தெகாய்க்காக ஆமான் செய்த அதே தூக்குமரத்தில் ஆமான் தூக்கிலிடப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும் என்று அவர் ஆணையிடுறாரு. இது ஆமானுக்கு முரண்பாடான மற்றும் கொடூரமான மரணமாகும். இருந்தாலும் ஆமானுடைய மரண தண்டனை யூதர்கள் அனைவரும் கொல்லப்பட வேண்டும் என்ற ஆணையின் பிரச்சனையை தீர்க்காது. அதனால எஸ்தர் மற்றும் மொர்தெகாய் ஆணையை மாற்றும் திட்டத்தை தீட்டுவதால இப்போ கவனம் அவங்க கிட்ட திரும்புது. ராஜா ஏற்கனவே ஏற்படுத்திய ஒரு ஆணையை திரும்ப ரத்து செய்ய முடியாது என்பதை அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அதற்கு பதிலா எதிர் ஆணையை பிறப்பிக்கும்படி ராஜா மொர்தெகாய்க்கு ஆணையிடுறாரு. யூதர்கள் அனைவரும் கொல்லப்பட வேண்டிய அந்த நியமிக்கப்பட்ட நாளாகிய ஆதார் மாதம் 13ஆம் தேதியில் இப்போ யூதர்கள் அனைவரும் தங்களை தற்காத்துக் கொள்ளவும் அவர்களை கொல்ல சதி செய்த எவரையும் அழிக்கவும் கட்டளையிடப்படுறாங்க. பின்பு இந்த புதிய ஆணையை கொண்டாட மொர்தெகாய், எஸ்தர் மற்றும் யூதர்கள் எல்லா இடங்களிலும் விருந்துகளையும் பண்டிகைகளையும் நடத்துறாங்க. மொர்தெகாய் ராஜாவுக்கு அருகான ஸ்தானத்திற்கு உயர்த்தப்படுறாரு. கடைசியா ஆணையின் நாள் வருது. யூதர்கள் அவர்களுடைய எதிரிகளை ஜெயிக்கிறாங்க. முதலாவது அவர்கள் ஆமானின் குடும்பத்தையும் பின்பு ஆமானின் சதித்திட்டத்தில் இணைந்திருந்த மற்ற பெர்சிய அதிகாரிகளையும் அழிக்கிறாங்க. அப்புறமா இரண்டாவது நாளில் மொத்த ராஜ்யத்திலும் அவர்களுக்கு எதிராக சதி செய்த எவரையும் அழிக்க அவர்கள் அனுமதி பெற்றாங்க. யூதர்கள் அழிவிலிருந்து காப்பாற்றப்பட்டதால இது மகிழ்ச்சியிலும் கொண்டாட்டத்திலும் முடியுது. இந்த சம்பவமானது அழிவிலிருந்து அவர்கள் விடுதலையானதை நினைவு கூறும் விதமா எஸ்தரும் மொர்தெகாயும் இந்த வருடாந்திர 2 நாள் பூரிம் பண்டிகையை கொண்டாடும்படி எப்படி அறிவித்தார்கள் என்பதை பற்றி சொல்லுது. பண்டிகையின் பெயர் ஆமானுடைய பகடையிலிருந்து வருது. நினைவுல இருக்கா? பூர் இம். மொர்தெகாய் ராஜ்யத்தின் இரண்டாவது அதிகாரத்திற்கு உயர்த்தப்பட்டார் என்ற சிறிய முடிவுரையோடு புத்தகம் முடியுது. சிறைப்பிடிக்கப்பட்ட யூதர்கள் செழிப்பாக இருந்ததால அவர்களுடைய ராஜரிக மகத்துவமும் மகிமையும் இப்ப நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ கொஞ்சம் பின்னாடி பார்க்கலாம். இந்த முழு சம்பவமும் எவ்வாறு வடிவமைக்கப்பட்டிருக்கு என்பதை கவனிங்க. இந்த சம்பவம் முழுவதும் முரண்பாடான தலைகீழான தருணங்களால நிறைஞ்சிருக்கு. ஆனா விவரங்களுக்கு கீழ் இப்போ இந்த முழு சம்பவமும் ஒரு முரண்பாடான தலைகீழாக கட்டமைக்கப்பட்டிருப்பதை பார்க்கலாம். ராஜாவின் மகிமை, பண்டிகை மற்றும் ஆணைகள் கடைசியாக மொர்தெகாயின் மகிமை, பண்டிகைகள் மற்றும் ஆணைகளில் பிரதிபலிக்குது. எஸ்தரும் மொர்தெகாயும் முதலாவது ராஜாவை காப்பாற்றினாங்க. ஆனா இப்போ கடைசியில யூதர்கள் எல்லோரையும் காப்பாத்துறாங்க. பின்பு ஆமானுடைய உயர்வு, ஆணைகள் மற்றும் விருந்து ஆகியவை மொர்தெகாயின் உயர்வு, ஆணைகள் மற்றும் விருந்தாக தலைகீழாக மாறினது இருக்கு. அதன் பின்பு மைய பகுதியில எஸ்தர் மற்றும் மொர்தெகாயின் திட்டமிடும் காட்சிகள் இருக்கின்றன.
அதன் பின்பு முழு சம்பவமும் மிகப்பெரிய தலைகீழான தருணத்தை சுற்றியுள்ள ஒரு சட்டகம் போல செயல்படும் எஸ்தரின் இரண்டு விருந்துகள் இருக்கின்றன. ஆமானின் அவமானம் மற்றும் மொர்தெகாயின் கனப்படுத்தப்படுதல். அருமையான காரியம். இந்த புத்தகத்தின் மற்றொரு கண்கவரும் அம்சம் என்னன்னா கதாபாத்திரங்களின் தார்மீக தெளிவின்மை. நிறைய குடிப்பழக்கம் மற்றும் கோபம், பாலியல் மற்றும் கொலை இருக்கு. அவைகளில் மொர்தெகாயும் எஸ்தரும் ஒரு பகுதியாவார்கள். எப்படின்னா புறஜாதியாரை திருமணம் செய்வது அல்லது தீட்டான உணவுகளை சாப்பிடுவது போன்ற தோராவில் உள்ள பல கட்டளைகளை மீறியதை காண்கிறோம். அதனால சம்பவமானது அவர்களுடைய நடத்தை அனைத்தையும் அங்கீகரிப்பது போல மொர்தெகாயையும் எஸ்தரையும் ஒரு தார்மீக எடுத்துக்காட்டாக முன்வைக்கல. ஆனா காரியங்கள் உண்மையிலேயே மோசமாகும் போது அவர்கள் நம்பிக்கை மற்றும் விசுவாசத்துக்கு மாதிரிகளாக முன்வைக்கப்படுறாங்க. அதனால எஸ்தர் புத்தகம் நாம ஆரம்பித்த அந்த கேள்விக்கு மறுபடியும் திரும்பி வருது. தேவன் ஏன் குறிப்பிடப்படவில்லை? இந்த புத்தகத்தின் செய்தி எப்படி தெரிகிறது என்றால், தேவன் இல்லாதது போல தோன்றும் போது, அவருடைய ஜனங்கள் சிறைப்பிடிப்பில் இருக்கும் சமயத்தில், அவர்கள் தோராவில் உண்மையில்லாதவர்களாக காணப்படும் போது, அதற்கு தேவன் இஸ்ரவேலரோடு செயல்பட்டு முடித்துவிட்டாரா என்று அர்த்தமாகுமா? தேவன் அவருடைய வாக்குத்தத்தங்களை மறந்துவிட்டாரா? எஸ்தர் புத்தகம் இல்லை என்று சொல்லுது. மனித வரலாற்றின் உண்மையான குழப்பங்கள் மற்றும் தார்மீக தெளிவற்ற தன்மையிலும் தேவனால் செயல்பட முடியும் மற்றும் அவர் செயல்படுகிறார் என்பதை பார்க்க இது நம்மை அழைக்குது. மற்றும் அவர் தம்முடைய நோக்கங்களை நிறைவேற்ற தார்மீக ரீதியில் சமரசம் செய்யப்பட்ட மக்களுடைய உண்மையை கூட பயன்படுத்துறாரு. அதனால எஸ்தர் புத்தகம் தேவனுடைய பராமரிப்பு செயல்படுவதை நாம் பார்க்க முடியாவிட்டாலும் கூட அவைகளை நம்புவதற்கும், அதோடு காரியங்கள் எவ்வளவு மோசமானாலும் தேவன் தம்முடைய உலகத்தை மீட்பதில் உறுதியாக இருக்கிறார் என்பதை நம்பவும் அதில் விருப்பமுள்ளவர்களாக இருக்கும்படி நமக்கு சொல்லுது. இவைகளை பற்றியதுதான் இந்த எஸ்தரின் புத்தகம்.